வணக்கம், நான் கவிதா. உலகத் தமிழர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே தைப்பொங்கல் நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து தைப்பொங்கல் நாங்கள் எப்படி கொண்டாடினோம், எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ற வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு டைம் இருந்தால் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து தைப்பொங்கல். காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருக்கேன் நான். வியாழக்கிழமை அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நான் அடுப்பெல்லாம் முதல்ல க்ளீன் பண்ணிட்டேன். என்ன க்ளவுஸ் போட்டு க்ளீன் பண்ணுறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து உடம்பு சரியில்லை. ஏற்கனவே போகி அன்றைக்கி தான் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அதனால் உடம்பு முடியல. காலையில் எந்திரிச்சோடனே நம்ம சில்லுன்னு தண்ணியில் கை வைக்கக்கூடாதுன்றதால நான் க்ளவுஸ் போட்டு நான் க்ளீன் பண்ணேன். அதேமாரி பூஜை சாமானும் நான் க்ளவுஸ் போட்டு தான் நான் தேய்ச்சேன். நான் காலையில் எழுந்து அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு அது பொட்டு வச்சு எடுத்து வச்சுட்டோம் ஓரமாக. இது பாருங்கள், குழம்புக்கு வந்து மூணு வகையான சுண்டல் போடுவேன் எப்போவுமே. மொச்சை, அப்புறம் காராமணி, அப்புறம் வேர்க்கடலை. இன்னும் ஏதாவது அஞ்சு வகையான போடலாம், எத்தனை வேணாலும் போடலாம், அது நம்ம இஷ்டம்தான். எனக்கு வந்து ரொம்ப சேர்த்துக்கலாம். நான் மூணு வகையான கா இது வந்து பொங்கல் வச்சுருக்கேன் பாருங்கள். நான் வந்து பா கேஸில் தான் நாங்கள் பொங்கல் வைப்போம், வெளியில் அடுப்புலாம் வைக்க மாட்டோம். அதுவும் எங்களோட பொங்கல் பார்த்திங்கன்னா இது வந்து வெறும் வெண்பொங்கல் தான், சக்கரை பொங்கல்லாம் கிடையாது. காய் பார்த்திங்கன்னா அஞ்சு வகையான காய் போட்டிருக்கேன். கருணக்கிழங்கு, வாழைக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், அப்புறம் அவரைக்காய். அஞ்சு காய் போடலாம், ஏழு காய் போடலாம், ஒன்பது காய் போடலாம். இந்தமாரி ஒரு வகையில் தான் போடுவாங்க எங்கள் வீட்டிலலாம். எனக்கு வந்து அஞ்சு வகையான காய் தான் நான் போட்டிருக்கேன். இதுவே போதும், அதிகமாக வந்துடும் இதே சமைக்கிறதுக்கு. அந்த பயிர் இருக்கு இல்லையா, மூணு வகையான பயிர், இந்த அஞ்சு வகையான காய், இது எல்லாம் சேர்த்து பாருங்கள் குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். குழம்பு இப்போ தான் கூட்டி வச்சுருக்கேன். இது நல்லா கொதித்து வரணும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நான் வாசலுக்கு பாருங்களேன், ரொம்ப சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு உடம்பு முடியலன்றதுக்காக வாசலில் தோரணம்லாம் கட்டியாச்சு. இந்த வாட்டி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நாங்கள் வந்து இந்த பொங்கலை கொண்டாடி இருக்கோம். ஏன்னா என்னால் வந்து உடம்பு முடியல, ஆனால் இருந்தாலும் நம்ம விடக்கூடாது, வருஷம் வருஷம் கும்பிட்டுட்டு இந்த வருஷம் விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சிம்பிளாவது ஏதோ கொஞ்சம் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் பண்ணேன். ஸ்ரீராமுக்கு வந்து இது போன வருஷம் எடுத்த ட்ரெஸ்ஸு இது. சரி இன்றைக்கி வேஷ்டி சட்டை போடணுன்னு ஆசைப்பட்டான், சரி போட்டுக்கடா அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதெல்லாம் ரெடி பண்ணேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்.
அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல் செய்வோம் நாங்கள் தைப்பொங்கலுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா எதுவுமே கிடையாது. பொங்கல், வெறும் வெண்பொங்கல், பால் ஊற்றி பொங்கல் பண்ணுவோம், அவ்வளோதான். வெண்பொங்கல், அப்புறமேட்டுக்கு புழுங்கலரிசி சாதம் கொஞ்சம் பண்ணுவோம். அப்புறம் இந்த காய், இந்த சுண்டலெல்லாம் போட்டு குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அதுதான். இதுதான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி நாங்கள் சாமிக்கு படையல் போடுறது. இது தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டோம். மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் வந்து வடை, பாயாசம், கொழுக்கட்டை, அப்புறமா சாதம், சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் பொரியல், அதுக்கப்புறம் நான்வெஜ்ஜு, இது எல்லாமே நான்வெஜ் எல்லாமே நம்ம வந்து மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் பண்ணுவோம். பெரும்பொங்கல் அன்றைக்கி இந்த ரொம்ப சிம்பிள் இதுதான் Pongal. Pongal, white white rice, அப்புறம் குழம்பு, அவ்வளோதான். இதை தாண்டி வேறு எதுவுமே நான் இன்றைக்கி சமைக்கலை. இருந்தாலும் இதுவும் முடியல தான். இருந்தாலும் நம்ம வருஷம் வருஷம் நம்ம கும்பிட்றோம் இல்லையா, நம்ம விடக்கூடாதுன்னு தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருந்தேன் நான். இந்த ப்ளவுஸ் பாருங்கள், இது நானே தைச்சது தான். நம்மளோட சேரீயோட ப்ளவுஸும் நாமளே தைச்சி போடும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்கள். அது தைச்சி போடுறவங்க தான் தெரியும். அது வேறு யாராவது தைச்சி கொடுக்குறது நம்மளே தைச்சி நம்மளே போட்டுக்கிட்டு அதுவும் ஃபிட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படிலாம் பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து அடுப்புலலாம் வைப்பாங்க. எங்களுக்கு இங்கே அடுப்பில் வைக்கிறதுக்கெலாம் வசதி இல்லை, அதனால் நாங்கள் கேஸில் தான் வைப்போம். ஸ்ரீராம் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு இருந்தான். நான் உள்ளே ஃபுல்லாக பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். இவங்க கற்பூரம் ஏற்றுறதுக்கு மட்டும் தான் வந்திருக்காங்க. இந்த பொங்கல் வந்து தைப்பொங்கல் வந்து எதுக்காக கும்பிட்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், விவசாயிகள் வந்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ல விதமாக தான் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுவாங்க. விவசாயிகள் வந்து வருஷம் பூரா விவசாயத்தில் அறுவடை பண்ணுறாங்க இல்லையா, அந்த அரிசி, காய்கறி, பருப்பு இதெல்லாம் வச்சு சமைச்சு சூரிய பகவானுக்கு வந்து நன்றி சொல்கிற விதமாக தான் அந்த தைப்பொங்கலையே நம்ம கொண்டாடுறோம். அப்படி இருக்கும்போது அந்த விவசாயமும் சரி, விவசாயிகளும் சரி, நாமளும் சரி, நம்ம நாடும் சரி, எல்லாமே நல்லா செழிக்கணும் அப்படின்னு நம்ம சூரிய பகவான்கிட்ட வேண்டிப்போம். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையட்டும் அப்படின்னு நம்ம சூரிய பகவான்கிட்ட வேண்டிப்போம். ஆனால் என்னடா சூரிய பகவான்கிட்ட சொல்லி நாங்கள் உள்ளவே வேண்டிக்கிறோம், நாங்கள் வெளியில் கும்பிட முடியாதுங்க. அதனால் நாங்கள் வீட்டிலேயே தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். இதுதான் வந்து எங்கள் வீட்டு பொங்கல். ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
இது ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா எல்லாருமே புது ட்ரெஸ்லாம் கிடையாது. எல்லாருமே ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த ட்ரெஸ்ஸு தான். புது ட்ரெஸ்லாம் மாட்டு பொங்கல் அன்றைக்கி போடலாம் அப்படின்னு விட்டுட்டோம். பாருங்கள், சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸ்ரீவர்ஷன் வந்து மணி ஆட்டிகிட்டே இருக்கான். அவனுக்கு வந்து விட்டுட்டு வரத்துக்கு மனசு வரல. எப்போவுமே நாங்கள் சாமி கும்பிட்டோம்னா அவன் தான் மணி ஆட்டிகிட்டே இருப்பான். சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவனுக்கு ஒரு இலை வேணும்னு சொல்லிட்டு அவன் தனியாக உட்காந்துட்டான். இதுதான் எங்கள் ஃபேமிலியோட பொங்கல் செலப்ரேஷன். ரொம்ப பெருசாக இருக்காது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.